வளர்ச்சி திட்டங்களுக்காக கோவையில் கோவில்கள் இடிப்பு. கோவை தடாகம் சாலையில் உள்ள முத்தண்ணன் குளத்தில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பு வீடுகள் உள்ளன. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முத்தண்ணன் குளத்தில் பல்வேறு திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட உள்ளன. இதனிடையே அக்குளக்கரையில் வசிக்கும் மக்களுக்கு மலுமிச்சம்பட்டி, கீரணத்தம், காஃபி கடை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் குடிசை மாற்று வாரியத்தில் வீடுகள் ஒதுக்கப்பட்டு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளன. இதில் சில மாதங்களுக்கு முன்பு சுமார் 1600 பேர் தங்களது வீடுகளை காலி செய்துவிட்டு அரசு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு சென்றுவிட்டனர். வீடுகள் முதல் கட்டமாக இடிக்கப்பட்டன. இதனிடையே அப்பகுதியில் சுமார் 40 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 5க்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளது. இக்கோவிலை இடிக்க இன்று காலை மாநகராட்சி நிர்வாகமும் போலீசாரும் முன்வந்தனர். இதையடுத்து கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து முத்தண்ணன் குளம் சுண்டப்பாளையம் சாலை சிவராம் நகரில் அமைந்த இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கோவில் முன் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் கைது செய்தனர். இதையும் தாண்டி 3க்கும் மேற்பட்ட JCB இயந்திரங்களை கோவில்கள் முன் நிறுத்தப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவில்கள் இடிக்கப்பட்டது. கோவில் இடிக்கப்பட்டு கோபுர கலசங்கள் தரையில் விழும்பொழுது மக்கள் கண் கலங்கினர்.
கேளுங்க, நீங்க அதிகாரி தானே, வாங்க அதையும் வந்து எடுங்க. இதே வண்டி எடுத்து இதே வண்டி எடுத்து
முஸ்லீம் ஏரியால இடிக்க சொல்லுங்க. முஸ்லீம் ஏரியால இடிச்சா இங்க இருக்கிற அதிகாரிகளை நாங்க திறமையான அதிகாரி நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.